கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இந்த வண்டி வந்து எடுத்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ இந்த வண்டி எந்த கண்டிஷனில் இருக்குன்னே தெரில. சுத்தமாக பெட்ரோலும் இல்லை. இந்த வண்டி ஓனர் வந்து ஆறு மாதம் ஆனாலும் வண்டியை வந்து புத்தம் புதுசாக வச்சுருக்காரு. வண்டியை தொடவே இல்லை ஆறு மாதமாக.
சவுண்டா ஏன் பேசுறேன்டா?
பாருங்க, அவங்க கேட்குண்டா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வண்டி கவர்லாம் போட்டு வச்சுருக்காரு வண்டிக்கு. சரி பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பேட்ரி இருக்குது. பேட்ரியை வந்து மாட்டிட்டு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம்.
இந்தடா லைட்டரா.
எப்படி எப்படி ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியல, வாங்க பார்ப்போம். பேட்ரி அப்புறம் ஆறு மாதம் ஆனாலும் பேட்ரி எல்லாத்தையுமே க கழட்டி வச்சுட்டோம். அப்புறம் பேட்ரி இது சார்ஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ எடுத்தோம். அதில் வந்து வாய்ஸ் வந்து சுத்தமாக ரெக்கார்ட் ஆகலை. இது வந்து செகண்ட் ட்ரை.
ரெண்டு போல்டு வருமா?
ரெண்டு போல்ட் எனக்குள்ளே இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்க சீட்டை கழட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி எலங்கி அப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர் ஆல்ரெடி இருக்கும். ஸோ அந்த இதை யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம்.
அடங்கம்மால மழை வேற பெய்யுதுடா.
ஐயோ மழை பெய்யுதுடா. அந்த ரெண்டு போல்ட்டை கழட்டினீங்கன்னா ஃபுல் சீட்டுமே தனியாக கழண்டு வந்துடும்.
வச்சிருவாடா, நீ லைட்டர்ரா. டேய்
ஆ வைடா.
இங்கேறா.
ஆ வை.
எப்படி வைக்கணும்? லெஃப்டா ரைட்டா? எப்படினாலும் வைக்கலாமா?
ஆ ஆ இப்படி இந்த ஸ்க்ரூ ஸ்க்ரூ வந்து இப்படி வரணும்.
ப்ளஸ் எங்கிட்டு? இது மைனஸும் போட்டிருக்கு. மைனஸ் இடத்துல ப்ளஸ்ஸா?
ஆ ஆமாம், இப்படிதான்.
ப்ளஸ்ஸும் ப்ளஸ் தானே வரும்.
ஆமாம் ஆமாம் ப்ளஸ்ஸு.
ம்
ஆ ஸ்க்ரூ ட்ரைவர் எடு. இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு இதையுமே மாட்டி விட்டோன்னா முடிஞ்சிச்சு. பார்ப்போம் ஸ்டார்ட் ஆகுதா என்னன்ட்டு. இந்த வண்டி ஓனருக்கு ஒன்றுமே தெரில, மாட்டுறது மாட்டவும் தெரில, ஒன்றும் தெரில.
இங்கே
பேட்டரியை கூட கழட்ட தெரில கைஸ் உனக்கு. இப்படி மாட்டுறா. ம்
கரண்ட் அடிக்காது இல்லையா?
அதெல்லாம் அடிக்காது. ஏன் டுவெல் வோல்ட் என்னடா பண்ண போகுது? நம்ம வண்டி வந்து இங்கே நிற்கிது.
லைட்டர்ரா, அந்த போல்ட்டு கீழே விழுந்துரும்டா. நீ மாதிரி
இருங்க, லைட் அடிக்க சொல்கிறேன். இருங்க ஒன் மினிட். மணி வந்து இப்போ ஒம்பது பன்னெண்டு ஆச்சு நைட்டு.
ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்ட்டாக மாட்டிக்கலாமா கேப்ப?
எந்த கேப்பு? கேப் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அவரு ஸ்க்ரூவை கழட்டு ஃபஸ்ட் கழட்டு. புகையுதுடா.
அம்மாளே தான்டா அப்பவே கழட்டி இருக்கேன். டேய் லைட்டர்ரா, போல்ட்டு கீழே விழ போகிறான்.
சாரி கைஸ்,
கையிலறா, கையிலறா,
கையில் அடிக்கவா கையில் எடுக்கவா?
போல்ட்ட கையிலறா.
எப்படா நான் எடுக்கிறது? ரெண்டு கையிலையும் ரெண்டு ஃபோன் இருக்குடா.
பயமா இருக்குடா எனக்கு.
ஏய் எட்ரா, ஒன்றும் ஆகாதுடா. அட பாவி டேய்.
ஏன் இது எடுத்து போடுவ.
ஸ்பார்க் வருதுடா. ஆமாம், கண்டென்ட் கிடைக்கலன்னா கண்டென்ட் ஆக்கிட வேண்டியது எல்லாத்தையும். வண்டி புகஞ்சிருச்சு.
டேய் டேய் அது எர்றா சனா, சும்மா அந்த கூட ஃபோனை போடுறா எர்றா.
ஏய் ஒன்றும் ஆகாதுடா. ஐயோ ரொம்ப பயப்படுறேன் அவன். ஆ இதை மாட்டுறா. நீ ஸ்க்ரூ என்கிட்ட இருக்குடா, மாட்டுறா. போச்சு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சரியான சூப்பர். இது ஒழுங்கா கட்டுறா. எடுத்தாச்சு.
சூப்பரா, இதாண்டா நீ வேணுன்றது. சும்மாதான் சொன்னேன் பல்ல முடியும்.
இந்தா, உனக்கு ஒன்றுமே தெரில வண்டியை பற்றி.
இது எப்படி மாட்டி விடுற?
இந்தடா, ரொம்ப பயப்படுறேன் கைஸ்.
லைட் அடி ப்ரோ.
எல்லாம் அடிக்குதுடா லைட்டு.
டேய் இதுல இருறா, நான் அப்புறம் இருபத்தெட்டாயிரம் ரூபா விட்டு போன் வாங்கினேன்.
சரி சரி, உனக்கு ஒன்றுமே தெரில கைஸ். சும்மா ஆரன் பைக் வைக்கிற வச்சிருக்கேன்னே பேர். ஒன்றும் பண்ண தெரில வண்டியில். எது எங்கே இருக்குது, எப்படி கலட்டுறது ஒன்றும் தெரியல.
இது நீ இருக்கியல்லடா, போதும் பயப்படு.
இவனை வச்சுட்டு அவ்வளோதான்டா. ஒரு கையிலே மாட்டிட்டேன்டா, ரெண்டு கையில் அப்பாதிருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேடா.
நீ சூப்பர் சனாடா.
டே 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 அப்பெல்லாம் அடிக்காதடா. நீ என்னடா வண்டியை உடச்சிருவ போலேடா.
என்னடா வந்து
ஓகே வந்து ஏய் ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு பாரு. ஆறு மாதம் வண்டி ஸ்டார்ட் ஆகுறதுக்குலாம் பெட்ரோல் தேவை.
நீ பெட்ரோல் தானடா ஸ்டார்ட் ஆகுங்க.
ஐஸ் ஒரு வழியாக பேட்டரியை வந்து மாட்டி முடிச்சாச்சு. நீ சீட்டை மாட்டுறதே வேலை. டீ டீ டி தப்புடா, ஃபஸ்ட்டு இதை மாட்டுறா. கைஸ் இவனுக்கு ஒன்றுமே தெரில கைஸ். வண்டி வாங்கி எத்தனை மாதம் ஆச்சு வண்டி வாங்கி?
ஒரு வருஷம் லடா.
லடாக்கா? கொடைக்கானல் போயிருக்கியா? ஆ உங்கள் வீட்டில் விடுவாங்களா?
போன மாதம் தான்டா போனேன்.
உங்கள் வீட்டில் விடுவாங்களா?
டேய் இப்போ வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போன நாய் அப்பா கூப்பிட்றாரு.
வீட்டில் விடுவாங்களாடா? எத்தனை எவ்வளோ நாள் கெஞ்சின கொடைக்கானல் போகிறதுக்கு?
நேரம் அப்பா கூப்பிட்றா பேசுங்க அங்கிள்.
எப்பாடி போதும்டா.
டீ மண்ணா இருக்கிறா ப்ரோ. டேய் இங்கே தத்து போண்டா
ஆ எதுடா அத்தை போடு. ஃபஸ்ட்டு சம்பவம் எப்படி அத்தை
தெரியல போ. எடுக்கும் போது எதுவும் இடிச்சிச்சாங்களா புள்ள.
போடு. கைஸ் ஒரு வழியாக பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. இந்தியன் ஆயில் வந்திருக்கோம். இப்போ வந்து அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவன். இங்கே வந்ததுக்கப்புறம் அதே ஃபோன் பண்ணி காசு கேட்க போகிறேன். கேள்றா. கைஸ் ஒரு வழியாக பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. இவன் என்னடானா அரை மணி நேரமாக காசு கேட்டுட்டு இருக்கேன். இன்னும் காசு அனுப்பிச்சா வாடு இல்லை. இங்கே பாருங்க, மூணை பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்கிட்டியா காசு? வாங்கிட்டியா? சரி போடா. கைஸ் ஒரு வழியாக காசு வாங்கியாச்சு. வந்து போய் பெட்ரோல் போடுவோம் வாங்க. பெட்ரோல் காசு போட போகிறேன். பெட்ரோல் போட போயிருக்கேன், வரட்டும், போயிட்டு வரட்டும். கைஸ் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. ஜிபே பண்ண முடியாதான்.
அங்கே போய் வாங்க.
கையில் காசு இல்லையா?
இந்த காத்தா
கைஸ் எதுவுமே இல்லை. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணது இப்போ வேஸ்ட்டு, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை.
வாடா டேய், நான் சொல்றேன் அந்த பங்கு போங்கடா. போதுமாடா?
போதும்டா போதும்டா. நான் ஜிபே பண்ணலாமா? ஜிபே பண்ணலாமா? கைஸ் ஒரு வழியாக இங்கே ஜிபே இருக்குது. ஒரு வழியாக இங்கே வந்து ஜிபே இருக்குது.
நீ போடு.
ஒரு வழியாக வந்து பெட்ரோல் போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து போய் சாப்பிட்லான்னு சொல்லிருக்கேன். என்னன்னு தெரில, வாங்க பார்ப்போம். எங்கே போகிறோம்னு எனக்கே தெரில. மணி வந்து மணி என்னடா? மணி என்ன? ஏய் வண்டி சாவி எங்கடா? மணி எங்க? மணி என்ன? ஒன்பதே முக்காலா? Right, nine forty five. சரி வாங்க போய் ஏர் பிடிச்சிட்டு ஆ ஸ்டார்ட் பண்ணு. என்ன வண்டி போச்சா?
ஏய், இந்த காத்து வந்து மறைச்சுடா, இந்த காத்தை மறைச்சுடா.
ஆ நம்ம வண்டியில் வந்து யார் எல்லாமே கரெக்டாக இருக்கு.
எவ்வளோ இருக்கு பாரு டிஸ்பிளேல.
வைடா முப்பது இருக்கு, முப்பது
ஆ டேய், அது கீழே முப்பதுடா.
நம்புடா. முப்பத்தஞ்சு வச்சு என் மேலே முப்பதே இருந்துச்சு. நம்ப மாட்றாங்க நம்மளை. ம் பாருங்க நம்ம வண்டி
பண்ண போறோம்.
எங்க எங்க எந்த ஹோட்டலு?
வீட்டுக்கு என்ன வாடா,
என்ன ட்ரீட்டு?
சாப்பிடுவா, கிரில்லு சாப்பிடுவோம்.
என்ன ட்ரீட்டு? இப்போ வந்து நம்மளுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான், நான் கிரில் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். வாங்க போவோம், போய் கிரில் சாப்பிடுவோம். இது வந்து ஹெச்பியில் பெட்ரோல் போட்டோம். சரி வாங்க ஹோட்டலுக்கு போகிறோம், டைம் ஆயிடுச்சு, ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிடலாம், வாங்க போகலாம். ரொம்ப வேர்க்குது, சரி வாங்க போகலாம். கைஸ் இந்த விளாக் வந்து இதோட முடியுது. வந்து சாப்பிட்டு வந்துட்டு இப்போ டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறதான். அது வரைக்கும் இன்னொரு விளாக்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் சைனிங் ஆஃப் பிரசன்னா, பாய்.